ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 8, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மக்களுக்கு சேவை செய்வதே உண்மையான இறை வழிபாடாகும். தெய்வீக சக்தி அனைத்திலும் நீக்கமற நிறைந்துள்ளது. நமது பயணம் தனி மனிதனிலிருந்து பேருணர்வுக்கும், சுவம் என்பதிலிருந்து சோகம், அதாவது எனது என்பதிலிருந்து இறைவனுடன் இரண்டர கலப்பது என்பதற்கும், நான் என்பதிலிருந்து நாம் வரைக்கும் ஆகும். ஒளிரும் சூரியனை அதனுடைய வெளிச்சத்தால் மட்டுமே பார்க்க முடியும். அதுபோலவே இறைவனுடைய அருளால் தான் இறைவனை தரிசிக்க முடியும். தெய்வீகத்தை அனுபவிக்க எந்த திறமையோ அறிவுபூர்வமான முயற்சியோ அல்லது புலமையோ தேவையில்லை. மேகங்கள் சூரியனை மறைப்பது போல் அகந்தை, விருப்பு, வெறுப்பு ஆகிய மேகங்கள் ஒருவரை இறைவனை தரிசிக்க விடாமல் தடுக்கின்றன. பிரார்த்தனையும் ஆன்மீக சாதனை ஆகியவையே இந்த மேகங்களை கலைக்கக்கூடிய வழிமுறைகளாகும். ஆன்மீக சாதனையே இறைவனை அடைவதற்கான ராஜபாட்டை. மனிதன் நல்ல மற்றும் கெட்ட குணங்களின் கலவையாவான். தன்னுள் நல்ல குணாதிசயங்களை கொண்டவர் மற்றவர்களின் நல்லதை மட்டுமே பார்க்க முனைகிறார். சமச்சீரான மனோபாவம் கொண்டவர்கள் நல்ல மற்றும் கெட்ட குணங்களை பாரபட்சமின்றி பார்க்கிறார்கள். எனவே நற்பண்புகளை வளர்த்து கொள்வது அவசியம். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 11, 1983. இறைவனுடன் தன்னை ஒன்றாக உணர்ந்தவர் யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.